அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அநுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது எழுத்து இலக்கணம், அதனை தொல்காப்பியமும் நன்னூலும் எவ்வாறு ஒப்பீடு செய்திருக்கின்றன என்பது பற்றி இந்த பதிவில் நாம் காண்போம். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவதாக தொல்காப்பியத்தினுடைய எழுத்து, சொல் ஆகிய அதிகாரங்களின் அடிப்படையாக கொண்டு தோன்றிய நூல்கள் நன்னூல் மற்றும் நேமிநாதம் ஆகியன. இது குறித்த தனி பதிவு நம்முடைய வலையொலி பக்கத்தில் இருக்கின்றப்ப அதனுடைய இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். இப்போ எழுத்து இலக்கணம் என்னும் பொழுது தொல்காப்பியர் அவர்கள் தொல்காப்பியத்தில் எழுத்ததிகாரம் என்று அமைத்து ஒன்பது இயல்கள் அதில் அமைக்கின்றார். அதாவது நூல் மரபு, மொழி மரபு, பிறப்பியல், புணரியல், தொகை மரபு, உருபியல், உயிர் மையியல், புள்ளி மையியல், குற்றியலுகர புணரியல் என்று நம்முடைய நன்னூல் அவர்கள், அதாவது நன்னூல் எழுதிய பவணந்தி முனிவர் அவர்கள் எழுத்து இலக்கணத்திற்காக எழுத்ததிகாரம் வகுத்து அதில் ஐந்து இயல்களை அமைக்கின்றார். எழுத்தியல், பதவியல், உயிரீற்று புணரியல், மெய்யீற்று புணரியல், உருபு புணரியல். இப்ப இந்த இருவரும் எவ்வாறு எழுத்து இலக்கணத்தை வரையறுத்திருக்கின்றார்கள், எந்தெந்த இயல்களில் கூறியிருக்கின்றார்கள் பாருங்களேன். இப்ப தொல்காப்பியம், இந்த பக்கம் நன்னூல். எழுத்தியல் என்று எடுத்துக்கொண்டோமானால் நூல் மரபு, மொழி மரபு ஆகிய இரண்டு இயல்களில் கூறுகின்றார் தொல்காப்பியர். நன்னூலார் அவர்கள் எழுத்தியலில் மட்டும் கூறுகின்றார். அடுத்து பிறப்பியல் பற்றிய தகவல்களை, பதவியல் பற்றிய தகவல்களை பிறப்பியலில் கூறுகின்றார் தொல்காப்பியர். நன்னூல் வந்து பதவியலில் மட்டும் கூறுகின்றது. அடுத்ததாக புணரியல் தொடர்பான கருத்துக்களை தொல்காப்பியமானது புணரியல், அடுத்ததாக தொகை மரபு, உருபியல், உயிர்மையியல், புள்ளிமையியல், குற்றியலுகர புணரியல் என்று ஆறு இயல்களில் தொல்காப்பியர் அவர்கள் அமைக்கின்றார். நன்னூல் எழுதிய பவணந்தி முனிவர் அவர்கள் இதே புணரியல் கருத்துக்களை உயிரீற்று புணரியல், மெய்யீற்று புணரியல், உருபு புணரியல் என்று மூன்று இயல்களில் புணரியல் பற்றிய செய்திகளை தருகின்றார். சரிங்களா? அதே சமயம் இன்னொரு கூடுதல் தகவல் என்ன அப்படின்னாக்கும், நன்னூலார் அவர்கள் எழுத்ததிகாரத்தில் எழுத்துக்களை பனிரெண்டு கூறுகளாக அமைக்கின்றார். அதனை ஐந்து இயல்களில் கூறுகின்றார். இப்ப என்னென்னு பாருங்க. எண், பெயர், முறை, பிறப்பு, உருவம், மாத்திரை, முதல், ஈறு, இடைநிலை, போலி, பதம், புணர்ப்பு என பன்னிரு பாற்றதுவே என்று ஐம்பத்தி ஏழாவது சூத்திரத்தில் கூறப்படுகின்றது இந்த பனிரெண்டு கூறுகள். சரிங்களா? இந்த பனிரெண்டு கூறுகள் என்னென்ன? இப்ப முதலாவதாக எண் என்று எடுத்துக்கொண்டோமானால் முதல் எழுத்து சார்பு எழுத்து. சார்பு எழுத்து பத்து என்று கூறுகின்றார் பவணந்தி முனிவர். உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம்.
அடுத்து பெயர் வந்து ஆறு தலைப்புகள் தான். சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், இடுகுறி பெயர்கள், காரண பெயர்கள், இன எழுத்துக்கள், மயங்கொலிகள் என்று. அடுத்து முறை. அடுத்ததாக பிறப்பு. பிறப்பு என்னும்பொழுது இரண்டு கூறுகள், அதாவது இடப்பிறப்பு, முயற்சி பிறப்பு. இடப்பிறப்பு அப்படின்னா எழுத்து பிறக்கின்ற இடங்கள், முயற்சி பிறப்பு அப்படின்னாக்கும் உறுப்புகள், அதாவது பல், இதழ், நாக்கு முதலானவை. அடுத்து ஐந்தாவதாக உருவம் அல்லது வரி வடிவம். ஆறு மாத்திரை. ஏழு மொழி முதல் எழுத்துக்கள், மொழி இறுதி எழுத்துக்கள், மொழி இடை எழுத்துக்கள். இதைத்தான் வந்து மெய் மயக்கம் என்ற தலைப்பில் கொண்டு வருவார் பவணந்தி முனிவர் அவர்கள். அடுத்து போலி, பதம், புணர்ச்சி. சரிங்களா? இப்ப பதவியெல்லாம் ஐந்து கூறுகள்னு சொல்லி சொன்னோம். அது இருபத்தி மூன்று நூற்பாக்களில் இந்த பதவியல் கருத்துக்களை அவர் தருகின்றார். அதாவது பதம் அப்படிங்கிறத பற்றி ஆறு சூத்திரங்கள், ஆறு நூற்பாக்கள். பகுதி ஆறு சூத்திரங்கள், விகுதி ஒரு சூத்திரம், இடைநிலை ஐந்து சூத்திரங்கள், வடமொழியாக்கம் பற்றி ஐந்து சூத்திரங்களில் அமைக்கின்றார் நன்னூலார் அவர்கள். ஆக தொல்காப்பியரும் நன்னூலார், அதாவது பவணந்தி முனிவரும் இருவரும் எழுத்திலக்கணத்தை இவ்வாறாக தமது நூல்களில் வரையறுத்திருக்கின்றனர். சரிங்களாப்பா? இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றை இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.